நான் எங்கள் அக்கா மாமா இறந்த அன்னைக்கு தான் நான் போய் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வாங்கினேன்.
அக்கா மகனுக்காக பாச போராட்டம். அமெரிக்காவை ஆட்டி படைத்த தமிழச்சி, ஜெயித்து காட்டிய அபிநயா சித்தி. முதல்வர் ஸ்டாலினின் ஒரே ஒரு உத்தரவு, ஒட்டுமொத்தமாக மாறிய தலையெழுத்து. மதுரை மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ளது உசிலம்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். இவர் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். புதுமண தம்பதியினர் அமெரிக்காவில் குடியேறி மிசிசிப்பி மாநிலத்தில் வசித்து வந்தனர். இந்த தம்பதிக்கு விஸ்ருத் என்ற குழந்தை ஒருவர் உள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி அமெரிக்காவில் வசித்து வந்த பிரவீன்குமார் தமிழ்ச்செல்வி தம்பதி இருவரும் தற்கொலை செய்து கொண்டனர். அவர்களின் விபரீத முடிவிற்கு குடும்ப பிரச்சனை காரணம் என சொல்லப்பட்டது. திடீரென தம்பதி எடுத்த விபரீத முடிவினால் அவர்களின் கைக்குழந்தை விஸ்ருத் நிர்கதியாக வெளிநாட்டில் இருந்தார். இதையடுத்து அமெரிக்காவில் பெற்றோரை இழந்து நிர்கதியாக இருந்த விஸ்ருத் என்கின்ற குழந்தையை அந்நாட்டு குழந்தை பாதுகாப்பு அமைப்பான சிபிஎஸ் தங்களுடைய பாதுகாப்பில் எடுத்து கவனித்து வந்தனர். இதனிடையே அமெரிக்காவில் உயிரிழந்த பிரவீன்குமார் தமிழ்ச்செல்வி தம்பதி வீட்டின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் தமிழர் ஒருவர் இறந்த இருவரின் பெற்றோரிடமும் பவர் ஆஃப் அட்டார்னி பெற்று இருவரின் உடல்களையும் தமிழகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அதே பவர் ஆஃப் அட்டார்னியை முறைகேடாக பயன்படுத்திய அந்த நபர் குழந்தையை அங்கேயே ஒருவருக்கு தத்து கொடுத்துள்ளார். உயிரிழந்த தம்பதியினரின் உறவினர்களிடம் கூட கலந்து ஆலோசிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதையடுத்து குழந்தை தத்து கொடுக்கப்பட்ட செய்தி அறிந்து அதிர்ச்சியடைந்த குழந்தையின் பாட்டி சாவித்திரி, சித்தி அபிநயா அமெரிக்கா சென்று குழந்தையை மீட்க நீதிமன்ற உதவியை நாடினர். அவர்களுக்கு தமிழக அரசின் அயலக தமிழர் நலவாரியம், இந்திய தூதரகம், அங்கு வசிக்கும் கோவையைச் சேர்ந்த மருத்துவர் குடும்பம், தமிழ்ச் சங்கங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்டவை தேவையான உதவிகளை செய்து வந்தன. பெற்றோர் இறந்த பிறகு குழந்தையை அவர்களின் குடும்பத்தினரிடம்தான் ஒப்படைக்க வேண்டும் என்று அந்நாட்டு சட்டம் இருந்தாலும் குழந்தையை தத்து எடுத்தவர்கள் கொடுக்க மறுத்துவிட்டனர். இதனிடையே இந்த விவகாரம் நேரடியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக அரசின் அயலக தமிழர் நலவாரியத்தின் தலைவராக இருக்கும் கார்த்திகேய சிவசேனாதிபதி அமெரிக்கா சென்றார். அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகள், தமிழ் சங்கங்கள், சட்ட நிபுணர்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் ஆலோசனை நடத்திய அவர், குழந்தை அமெரிக்க குடியுரிமை பெற்றிருந்தாலும் பெற்றோர் இறந்துவிட்டதால் குழந்தையை பாட்டியும் சித்தியும் கேட்கின்றனர். குழந்தையின் பாதுகாப்புக்கு தமிழக அரசு உத்தரவாதம் அளிக்கும் என்றும் மிசிசிப்பி மாநிலத்தின் ஆளுநர் மற்றும் தலைமை வழக்கறிஞருக்கு கடிதம் கொடுத்தார். அதேபோல் தமிழகத்தில் உள்ள குழந்தைகள் நலக்குழு மூலம் ஆய்வு செய்து இந்த குடும்பத்திடம் குழந்தையை ஒப்படைக்கலாம் என்று கொடுத்த அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனிடையே குழந்தையை தத்து எடுத்தவர்களுடனும் பாட்டி சித்தியுடனும் குழந்தை மாறி மாறி இருந்து வந்தது. பாட்டி மற்றும் சித்தியுடன் இருக்கும்போதுதான் குழந்தை மகிழ்ச்சியாக இருப்பதை நீதிமன்றம் புரிந்து கொண்டது. இதையடுத்து தத்தெடுத்தவர்களிடம் பேசி புரிய வைக்கப்பட்டது. இறுதியில் குழந்தையை பாட்டி மற்றும் சித்தியிடம் ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து இரண்டு ஆண்டு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு அமெரிக்க குடியுரிமை பெற்ற மூன்று வயது குழந்தை விஸ்ருத் பாட்டி மற்றும் சித்தியுடன் சென்னை வந்தடைந்தார். அவருக்கு சென்னை விமான நிலையத்தில் அவர்களை தமிழக அரசின் அயலக தமிழர் நலவாரியத்தின் தலைவர் கார்த்திகேய சிவசேனாதிபதி உள்ளிட்டோர் வரவேற்றனர். குழந்தையை சென்னையிலேயே வளர்க்க பாட்டியும் சித்தியும் முடிவு செய்துள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து பேசிய தமிழக அரசின் அயலக தமிழர் நலவாரியத்தின் தலைவர் கார்த்திகேய சிவசேனாபதி, அமெரிக்காவில் ஓராண்டுக்கு ஆறு மாதங்கள் மட்டுமே தங்க முடியும். ஆனால் இந்த பிரச்சனைக்காக இவர்கள் தங்குவதற்கு அந்நாட்டில் சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டது. குழந்தை தற்போது அவரின் சித்தியின் பராமரிப்பில் வளர வேண்டும். குழந்தை அமெரிக்காவில் பிறந்ததால் அவர் அமெரிக்க குடிமகன். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் குழந்தையின் நிலை குறித்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு சித்தி அபிநயா தகவல் அளிக்க வேண்டும். குழந்தை மேஜரான பிறகு எந்த நாட்டின் குடிமகனாக வேண்டும் என்பதை அவரே முடிவு செய்வார். அதுவரை அமெரிக்க அரசாங்கத்துக்கு குழந்தையின் நிலை குறித்து தெரிவிக்க வேண்டும். குழந்தையின் பள்ளி படிப்புக்கு தமிழக அரசு உதவி செய்வது குறித்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஆலோசிக்கப்படும் என்றார். அமெரிக்காவில் தாய் தந்தை இறந்ததால் முறைகேடாக தத்து கொடுக்கப்பட்ட அந்நாட்டு குடியுரிமை பெற்ற குழந்தையை பாட்டியும் சித்தியும் தமிழக அரசு உள்ளிட்ட பலரின் உதவியுடன் நீண்ட சட்ட போராட்டம் நடத்தி சென்னைக்கு அழைத்து வந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.